wherever you go whatever you do throw a little at of pomax vests and briefs ரொம்ப டயர்டா இருக்கு இயற்கையான டேட்ஸ் பாதாம் பிஸ்தா கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ் தமிழகத்துக்கு பெரிய பாக்கியம் கற்றறிந்த தேசியவாதி ஆளுனரா கடத்தி இருக்கிறது இந்த திராவிடियन ஸ்டாக்கோட போலி பிம்பங்கள் உடைந்து நொறுங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தால் ஆளுநரை பற்றி மோசமாக முதலமைச்சர் பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏன்னு சொன்னால் தெளிவாக கேட்குறார் நீங்கள் திரவுடியன் ஸ்டாக்கு வருஷம் என்ன பண்ணியிருக்கீங்க அது என் வார்த்தை ஆனால் ஆளுநர் என்ன சொல்கிறார் தமிழகத்தில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அது உண்மையாக இல்லையா ஒரு ஒரு காலேஜ்லேயும் ஸ்கூல்லேயும் அருவாளை எடுத்துக்கிட்டு மாணவர்கள் யாதி சண்டை போடுறான் இட்ஸ் இட் நாட் கிராண்ட் ஃபெயில்யூர் ஆஃப் திரவிடியன் ஸ்டாக் இந்த திரவிடியன் ஸ்டாக் உங்கள் சித்தாந்த செத்து போச்சு தமிழ்நாட்டில் எந்த சமத்துவ உணர்வும் கொடுக்க உங்களுக்கு பக்கு இல்லை அதான் ஆளுநர் பேசுனா உங்களுக்கு வயிறு எரியுதா ஆளுநரை பற்றி தயவு பண்ணி நான் சொல்கிறேன் மண்ணு முதல்வர் தப்பாக பேசாதீங்க வந்து பொங்கலால் தமிழ்நாட்டை போதை மாநிலம் தடுக்க முடிஞ்சிருக்கா இன்னைக்கு இந்தியாவிலேயே சரி என்ன நிர்வாகம் பண்ணியிருக்கீங்க நீங்க சொல்றீங்க உத்தரப்பிரதேசம் பீகார் பத்தி உத்தரப்பிரதேசத்தினுடைய பட்ஜெட் சர்பிளஸ் பட்ஜெட் முப்பத்தி ஏழாயிரம் கோடி பீகார பிற்பட்ட மாநிலம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் பிமாரூ ஸ்டேட் பீகார் ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் குஜ் யூபி ஆனால் இன்றைக்கி பீகார் இந்த ஆண்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் எட்டாயிரம் கோடி சர்ப்ளஸ் பட்ஜெட்டு தமிழ்நாடு ஆழ துப்பு கட்ட ஸ்டாக் அரசாங்கத்தில் ஐம்பத்தி ஓராயிரம் ரெவன்யூ டெஃபிசேட் அஞ்சு வருஷ ஸ்டாலின் ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு அஞ்சு லட்சம் கோடி கடன் எக்ஸ்ட்ரா ஆகிருக்கு நீங்கள் வாங்கினது மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு முன்னாடி வாங்கினதை நான் சொல்லலை ஆள தெரியாமல் தமிழ்நாடு பொருளாதாரத்தை அழித்து தமிழகத்தின் அடுத்த தலைமுறை கெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஆணவம் மிக்க ஸ்டாலின் அரசாங்கம் தூக்கி எறியப்படும் இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த தமிழ் விரோத தமிழ் இன விரோத தமிழகம் எதிர்காலத்தை அழித்து கொண்டிருக்கின்ற போதை ஆட்சி இது தூக்கி எறியப்படும் அந்த பதட்டத்தில் கவர்னர் பற்றி பேசுறதா வாட்சுவர் டங் ஏன்னா மக்கள் பார்த்துட்டாங்க எப்படியே லாலு குடும்ப ஆட்சி பீகாரில் தோற்கடிக்கப்பட்டதோ அது போல கருணாநிதியின் குடும்ப ஆட்சி தமிழகத்தில் வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்படும் ஏன்னா இது அவ்வளவு நாசகார ஆட்சி கருணாநிதியின் குடும்ப ஆட்சி நான் வர்றத பாக்குறேன் திராவிட வாரிசே ஆஹா பிரம்மாத நீ வாரிசு அரசியல் பண்றத போஸ்டர்ல அடிச்சு ஒட்டி இருக்கிற ஒரு கட்சி இந்த திமுக வாரிசே